கூட்டணிக்கான ஒரு பெரிய நிகழ்வு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து அதிமுக சில பேர் கலந்துக்கிறாங்க. அது கலந்துக்கிட்டு கூட்டணிக்கான ஒரு வெற்றி பாதையாக இருக்கும். அது மட்டும் அதிமுக மட்டும் இல்லாமல் வேறு பல கட்சிகளுக்கும் கூட்டணியில் சேர்க்கறதுக்கான ஒரு ஆயத்தம் நடக்கும் அப்படி. விஜய் வந்தால் ஸ்டேட் வந்து உருப்படாமல் போயிடும். காரணம், இவரும் அதே கான்செப்ட் தானே, இதே ஈவேரா அண்ணா இதே தான் பிடிச்சிட்டு இருக்காரு. உள்ள திடீர்னு உள்ள குதிச்சுட்டு உடனே நான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா அது முடியாது. அப்படியே நடந்தாலும் அது வந்து உருப்படாது. நம்ம வந்து இதுக்கு பெரிய உதா இதுக்கு ஒரு உதாரணம் கிளியராக சொல்லலாம்.
வெற்றிகரமாக போயிட்டு இருந்த nayinar nagendran சுற்றுப்பயணம் வந்து நாளைக்கு நிறைவு விழா போயிருது. இந்த நிறைவு விழாவுக்கு வந்து amitsha அவர்கள் கலந்து கொள்றாரு. இந்த amitsha வரதுனால என்ன மாதிரியான விளைவுகள் தமிழக அரசியலில் ஏற்படும்?
amitsha வந்து பல பயணங்கள் தமிழ்நாடு வந்திருக்காரு, மோடி வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு என்னென்னலாம் செய்திருக்குது, அதை எப்படி இங்கே மடை மாற்றி இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே பல நிகழ்வுகள் பல பயணங்கள் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ nayinar nagendran கடந்த சில நாட்களாக பொதுக்குழு இது இது நடைப்பயணம் செய்தார். அதன் நிறைவு விழாவுக்கு amitsha திருப்பி வராரு. இதனால் என்ன பலன் இருக்கும் அப்படி நாளைக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் இது கூட்டணிக்கான ஒரு பெரிய நிகழ்வு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து அதிமுக சில பேர் கலந்துக்கிறாங்க. அது கலந்துக்கிட்டு கூட்டணிக்கான ஒரு வெற்றி பாதையாக இருக்கும். அது மட்டும் அதிமுக மட்டும் இல்லாமல் வேறு பல கட்சிகளுக்கும் கூட்டணியில் சேர்க்கறதுக்கான ஒரு ஆயத்தம் நடக்கும் அப்படிங்கிறது. அது மட்டும் கிடையாது, கூட்டணியை வந்து வலுப்படுத்துறது மட்டும் கிடையாது, நம்ம திட்டங்கள் இந்த ம கடந்த பதினோரு ஆண்டு பதினோரு ஆண்டுகளாக பிஜேபி ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளோ செய்தாங்க, அதில் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கு, பெண்களுக்காகட்டும், கல்விக்காகட்டும், விவசாயத்துக்காகட்டும், இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்லி விவசாயத்துக்காகட்டும், எவ்வளோ ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளோ செய்திருக்கு. இன்ஃபேக்ட் இது வரைக்கும் தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திமுக ஆரம்பித்து ஆட்சிக்கு அறுபத்தி ஏழில் வந்து அப்பப்போ போயிட்டு அப்பப்போ வந்து இருந்தாலும் இன்ன வரைக்கும் திமுகவானது தமிழுக்குன்னு செய்த ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து இதை வந்து பகிரங்கமே சொல்லலாம். இதுக்கு நம்ம ப்ரூஃபும் இருக்குது. இதை பற்றி யாராவது விவாதிக்கனாலும் நமக்கு நமக்கு தயார். இதுக்கு ஒரே ஒரு ப்ரூஃப் ப்ரூஃப் மட்டும் சொல்லுவோம். இன்றைக்கி அரசாங்க ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு மாணவ மாணவியை, பத்தாவது படிக்கிற மாணவ மாணவியை நீங்கள் கூப்பிட்டு வச்சு அவங்களை நீங்கள் தமிழில் டிக்டேஷன் பண்ணால் எழுத சொன்னால் அவங்கள தமிழில் ஒழுங்காக எழுதுவாங்களா? வல்லினம், இடையினம், ரெண்டு சுழி, மூணு சுழி இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து சரி வர எழுதுறாங்களான்னு பார்த்தீங்களா இவங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக தமிழ் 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 சொல்லிட்டு எந்த வளர்ச்சியும் இல்லாமல் கல்வியில் கல்விக்கு செய்த துரோகம் திமுக மாதிரி வேற எந்த கட்சியுமே கிடையாதுங்க. அதிமுகவால் அந்த மாதிரி சொல்ல முடியாது. திமுக வந்து கல்விக்கு செய்த துரோகம் மிக மிக கொடுமையானது.
ஏன்னா நம்ம ஆரம்ப காலத்திலேயே ஹிந்தியை தடுத்தாங்க, நீட்டை தடுத்தாங்க, அப்புறம் வந்து மத்திய கல்வி திட்டத்தை இவங்களே எழுதி கொடுத்துட்டு இப்போ இப்போ இதே வேணான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நவோதயா ஸ்கூல் வேணான்னாங்க. இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக அழிச்சாங்க. இதனால தான் இவங்க பண்ண தப்புனால தான் மிஷினரிஸும் தனியார் பள்ளிக்கூடங்களும் தலை தூக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் வெக்கமே இல்லாமல் மிஷினரிஸ் இல்லைன்னா இங்கே படிப்பறிவே இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு பல மந்திரிகளும் பல திமுக யூபிக்களும் சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது மிக மிக வேதனை. இது உங்களுக்கு தான் ஷையாக இருக்கணும். நீங்கள் தான் கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக ஆடிட்டு இருக்கீங்க திராவிட கட்சி. இங்கே இருக்கிற வந்து ஒரு நல்ல ஒரு தரமான கல்வியை கொடுக்காம அவங்களுக்கு இந்த ஃப்ரீ கொடுக்குறேன், அந்த ஃப்ரீ கொடுக்குறேன், காலைல சாப்பாடு போடுறேன், மதியானம் சாப்பாடு போடுறேன்னு இதெல்லாம் எதுக்காக போடுறீங்க? வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் போடுறீங்க தவிர உண்மையிலேயே வந்து தரம், கல்வி தரம் உயரணும் அப்படின்னு சொல்லி இல்லை. இது ஸோ இது வந்து பெரிய உதாரணம். இதில் யார் வேணால் டிபேட் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் நான் தயார். இன்னைக்கு தமிழகத்தில் கல்வி எந்த தரம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இப்போ போன பேட்டில் நான் சொல்லியிருப்பேன், நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் போயிட்டு, அது ஐடியாக இருக்கட்டும், இல்லை மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆகட்டும், இல்லை பெரிய யூனிட் ஆகட்டும், அங்கே இருக்க நீங்கள் இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, ஒரு நல்ல ஒரு தரமான இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நீ எந்த ஸ்கூலில் படிச்சேன்னு கேட்டிங்கன்னா அவன் முழுக்க முழுக்க சொல்லுவான் தனியார் பள்ளியில் தான் படித்தேன் அப்படிம்பான். அரசாங்க பள்ளியில் படித்தவன் அது மாதிரி வர முடியல, அப்படியே தான் இருக்காங்க. ஏதோ அதர் தேன் எக்ஸம்ஷனல் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கல்வித்தரம் மிக மிக குறைவு. இதை நம்ம ஏற்றுக்கிறது தான் ஆகணும். ஸோ கல்வி காரணம் திமுக தான், மூல காரணம் திமுக தான். காமராஜ் போனதுக்கப்புறம் திமுக ஆட்சி எடுத்துட்டு இங்கே ஒரு மாயையை கொண்டு வந்து ஹிந்தி வேணான்னு சொல்லி, அதுக்கப்புறம் அரசாங்க இது நவோதயா வேணாங்க, இன்னைக்கு நவோதயா வேணாங்கிற வரைக்கும் சொல்கிறேன். இதுக்கு முழு முழு காரணம் திமுக தான். ஏற்று
இப்போ விஜய் வந்து இங்கே என்ன ரோல் இருக்காரு? இப்போ அவரோட படம் ஒன்று வரப்போகுது ஜனநாயகன் சொல்லிட்டு. அவர் வந்து இந்த ஜனநாயகன் படத்தில் வந்து அரசியல் பேசி அவர் ரசிகர்களை அரசியல் படுத்த பார்க்குறாரா?
அதான் அவர் ஆரம்பத்தில் இப்போ முடிவு பண்ணிட்டாருங்க, நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி வரப்போறேன்னு சொல்லிட்டு. அதனால வந்து அந்த மாதிரி அவர் பண்ண மாதிரியே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. பட் எம்ஜிஆர்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், அவர் மேலே வரவே முடியாது. ஒன்று. ரெண்டாவது, விஜயோட கட்சி நியூ பார்ன் பேபி, அதுக்கான தரம் என்னவோ அதுதான் நம்ம எதிர்பார்க்கணும். ஒரு குழந்தை பிறந்தோடனே எண்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அது குழந்தை பிறந்து நாட்கள் போய் மாதங்கள் ஆகி தாய்ப்பாலை குடிக்கிறத நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தானாக சுயமாக வேலை செய்ய ஆரம்பிச்சு, சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சு, அப்புறம் பள்ளிக்கூடம் போய் ஆசிரியர் சொல்ல படித்து அதை கேட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்தாதான் அதோட இதை நம்ம எம்ஜிஆர் சொல்கிறோம். எம்ஜிஆர் அப்படி தானே வந்தார். திமுகவில் இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அப்புறம் வெளியில வந்தார். உள்ள திடீர்னு உள்ள குதிச்சுட்டு உடனே நான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா அது முடியாது. அப்படியே நடந்தாலும் அது வந்து உருப்படாது. நம்ம வந்து இதுக்கு பெரிய உதா இதுக்கு ஒரு உதாரணம் கிளியராக சொல்லலாம். அசாம் அப்படிதான் இந்த மாதிரி ஒரு இளைஞர் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு கும்பல் தான் வந்தாங்க. ஒரு நான் சொல்றது இருபத்தஞ்சு முப்பது வருஷம் முன்னாடி. அசாம் கன பரிஷத் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் மக்கள் எல்லாம் மாசம் அனுமா பெருசு அவர் சாதிச்சிட போறாரு அப்படின்னு சொல்லி போட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. அது அந்த ஐந்து ஆண்டு அவங்க ஆட்சியை விட்டு போற வரைக்கும் அசாம் இன்ன வரைக்கும் அந்த அசாமோட இம்பாக்ட், அந்த அவங்களோட இம்பாக்ட் இன்ன வரைக்கும் இருக்கு அசாமில், புரியுதுங்களா? ஸோ அந்த ஸ்டேட்டையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு அதை சரி பண்ணி, எப்படி ஹீரோஷிமா நா நாகாசாக்கிக்கு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் சரி பண்ண முடியாமல் இருக்கு பாருங்க, அதே மாதிரி அசாமை இன்ன வரைக்கும் சரி பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு அந்த அசாம் கண பரிஷத்துங்கிற கட்சி ஐந்து ஆண்டுகள் நடத்தின ஆட்சி தான். அந்த மாதிரி தான் விஜயோட தப்பி தவறி வந்தால் அது அப்படி தான் இருக்கும். ஸோ விஜயோட க வந்து நம்ம ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்க்கறனோ இல்லையோ, வரமாட்டார், வந்தால் எப்படி இருக்கும் அதான் நான் சொல்ல முடியும்.
சார், விஜய் வரமாட்டாரு வரமாட்டாருன்றது தான் உங்களோட கருத்தும் இல்லை, பலரோட கருத்தும் அதுவாக தான் இருக்குது. விஜய் வந்தால் என்ன ஆகும்?
நான் தான் சொல்லிட்டேன், இப்போ தான் சொன்னேன், விஜய் வந்தால் ஸ்டேட் வந்து உருப்படாமல் போயிடும். காரணம், இவரும் அதே கான்செப்ட் தானே, இதே ஈவேரா அண்ணா இதே தான் பிடிச்சிட்டு இருக்காரு. இதனால இங்கே வந்து வந்து ஒரு சுப்புலட்சுமி சினிமா விட்டு அரசியலுக்கு வரணும், நான் சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட் தான். இதுக்கு துணை போகிறதுக்கு ஜால்றாங்களாம் போய் இது நாளைக்கு ஒரு கட்சி மாறுவா பாருங்க, நாஞ்சில் சம்பத் இப்போ அங்கே போயிட்டாரு. அது மாதிரி வச்சு ஆளுங்களை வச்சுட்டு காசை வாங்கிட்டு ஒரு ஃபியட்டை காரை காமிச்சு, இந்த இன்னோவா காரை காமிச்சு இழுத்துக்கிட்டு பேசுகிறான்னு சொல்றது அதுதான். ஸோ விஜய் வரவ வரமாட்டாரு, வந்தால் எப்படி இருக்கும்னா கொடூரமாக இருக்கும். நான் கடுமையான வார்த்தை பயன்படுத்துறேன், நாஸ்தி. எப்படி வந்து இந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவை வீணை ஒண்ணு இல்லாம ஆக்கினார் இல்லையா, அந்த மாதிரி ஆகும் தமிழ்நாடு.
ஓகே சார், நீங்கள் விஜய் வரமாட்டாருன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. இப்போ இங்கே ஒரு கேள்வி வருது. இப்போப்பட்ட சூழ்நிலையில் வந்து இந்த தேர்தல் நெருங்குற நேரத்தில் பாஜகவும் சரி எதிர்கட்சிகளும் சரி எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக வந்து தோக்கடிக்க எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்றிணையணும் அப்படின்றாங்க.
ம்
இப்போ அந்த ஒன்றிணைகிற விஷயத்தில் என்டிஏ கூட்டணியில் விஜய் சேருவாரா?
அப்படி சேர்ந்தாலும் அதுக்கு வந்து பாராட்டுவோம், சந்தோஷப்படுத்துவோம். ஏன்னா இப்போ திமுகங்கிற ஒரு தீய கட்சி அழிச்சே ஆகணும், அதுக்காகவாவது பண்ணணும். பட் அது சில சமயத்தில் என்ன வந்து எதிர்க்கு எதிரி நண்பன் மாதிரி இருக்குது இது. பட் இது வந்து திமுகவை அழிக்கணும், திமுக அரசியலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜயை சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அது வேற கான்செப்ட். விஜய் வந்து அரசியல் அனுபவம் உள்ளவரா, விஜய் வந்து ஒரு முதல் மந்திரிக்கான ஒரு தகுதியானவரா அப்படின்னா இப்போ இல்லை அப்படின்னு. பட் நீங்க எல்லாமே கூட்டு சேர்ந்து ஒரே க ஒரு ஒரு பிரச்சனையை பாம்பை அடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அதில் அது வந்து நல்லவனா கெட்டவனா பார்க்க முடியாது. அப்போ ஒன்று சேர வேண்டியதுதான். ஓடுறோம், தப்ப தப்பன்னு ஓடுறோம், ஐயோ பெரிய அங்கே நல்ல பாம்பு இருக்கு அதை அடிக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ வரவே நல்லவனா மட்டும் வாங்கடா, இது நல்ல பாம்பு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப எல்லாருமே சேர்ந்து போகணும். அந்த மாதிரி சேர்ந்தாருன்னா நம்ம வரவேற்கிறோம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்திருக்கீங்க, மிக நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.